சொல்றாருல seeman, இதயத்துல இருந்து பேசணும்னா எழுதி வச்சு பேசுறியன்னு.
ம். ம். ம்.
அது ஒரு வரியா இருந்தாலும் அதுல ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்கு. உங்ககிட்ட இருக்கிற அரசியலை தானே விமர்சிக்கிறோம், மக்கள் பிரச்சனையே தெரியல. ரெண்டாவது, நீங்க பொதுச் செயலாளரை போடுற ஆளு எதுக்குமே லாய்க்கு இல்லை. அரசியல் பேசணும்னா 5 கிலோமீட்டர் அந்த ஓடுறாரு. ஆசை மட்டும் இருக்குது, அரசியல் தலைவர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், அவர் முதலமைச்சர் ஆனா நம்ம நிதியமைச்சர் ஆகணும். பேச வருதா? அரசியல்னால என்னன்னு தெரியாது. தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டம்னு கேளுங்க, புஷிலாம் 0 மார்க் வாங்குவார். ஆதவ் அர்ஜுனா அங்கங்க உருட்டிட்டு இருக்காரு. பொலிட்டிக்கலா தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அவர் தெரிஞ்ச லட்சம் தான் பார்த்தோமே. ஒவ்வொரு கட்சியிலும் பொதுச் செயலாளர் எப்படி இருக்கிறாங்க? டெரரா இருக்கிறாங்களா?
ம்.
இங்க மைக்கை நீட்டணும்னா தலையாட ஆரம்பிச்சிருது. அப்படியே மைக்கை எடுத்தோம்னா தலை நின்றுது. இன்னைக்கு கூப்பிட்டு கோர்ட்டு சொல்லிச்சு, கொன்னே போடுவேன் ரோட் ஷோ கீட் ஷோன்னா. நீ வாட்டில் ஒரு வீட்டு மேலே ஏறுவ, ஓட்டு மேலே குதிப்ப, எம்ஜிஆர் சிலை மேலே ஏறுவ, அங்கே குதிப்ப. மரக்கடை வச்சிருக்கான் அவன், பாவம் எல்லாத்தையும் அறுத்து கிறுத்து ஒரு சேரு பர்னிச்சர் செஞ்சு வச்சுக்கிறான். அவன் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டான், எல்லாம் கட்டையா பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
நீங்க தான் பெரிய ஆளாச்சே, சிஎம்கே சவால் விடுறீங்க, சிஎம்ஏ கோச்சிக்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு சிஎம்ஏ மிரட்டுறவரு மைக்கை பார்த்தா பயப்படுறான். இந்த வடிவேலு ஒரு படத்துல அப்படி பூவை நீட்டணும்னு அப்படி இழுப்பாங்க, மல்லி மல்லி அப்படின்னு. இதோ வருகிறார் மூன்றெழுத்தின் முத்து, எங்கள் சொத்து விஜய் அண்ணா இதோ வருகிறார், உங்கள் பலத்த கரவொலியை கேட்கிறேன். எம்எல்எம் பக்கிற மாதிரி இல்ல. வெறுமனை நடந்து கொண்டிருந்தார், வெறுங்காலி நடந்து கொண்டார். இன்று வாசலில் ஒரு BMW நிற்கிறது, இதற்கெல்லாம் காரணம் என்ன? எம்எல்எம் மூன்றெழுத்து மந்திரம்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் Muthalif சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலை பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாசம் தான் இருக்கு அடுத்த எலெக்ஷன்ஸ்க்கு வரதுக்கு. இப்போ ஒவ்வொரு கட்சியுமே பாத்தீங்கன்னா பரபரப்பா ரொம்ப ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், tvk எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப.
டிவிக்கே ஒர்க் பண்ணுதா?
ஆமா சார், அவங்க தான் இப்ப ஹைலைட்ல இருக்காங்க.
சரி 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 சரி.
tvk வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டுமே மக்கள் கிட்ட போறாங்க, பேசுறாங்க. ரொம்ப வைபா இருக்கே சார். அதை பத்தி உங்களுடைய கருத்து?
போறாங்க, பேசுறாங்களா?
பேசுறாரு
என்ன பேசினாரு?
அவர். மக்கள் அவர் போய் நின்னாலே மக்கள் வந்துட்டு அவ்வளவு பரபரப்பா ஆறாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
மக்கள் இல்லை, அங்க இருக்கிறவங்க
அங்க இருக்க அந்த கூட்டத்துல இருக்கவங்க.
அவங்க ஓட்டு மட்டும் போதுமா? அப்ப ஏன் மற்றவங்களாம் போய் பேசுறாங்க, இவர் மட்டும் பேச மாட்டேங்கிறாரு? பத்திரிகை பேட்டி கொடுத்தாரா? இந்த வடிவேலு ஒரு படத்துல அப்படி பூவை நீட்டணும்னு அப்படி இழுப்பாங்க, மல்லி மல்லி அப்படின்னு. அந்த மாதிரி மைக்கை போட்டோன்னா மூடுற ஏற்பாடு தான் நடக்குது. நீங்க தான் பெரிய ஆளாச்சே, சிஎம்கே சவால் விடுறீங்க, சிஎம்ஏ கோச்சிக்கிறாரு. நேற்று யாரோ சொல்லிக்கிறாங்க, சிஎம் கேலி பண்றவெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு. யார் சொன்னா? சண்முகமா யாரோ ஒரு சொல்லியிருக்காங்க. வைகோ கபர்தார், சிஎம் நாங்க தான் கேலி பண்ணுவோம், நீங்களாம் கேலி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிறாரு.
வைகோ சொல்லியிருக்காரு.
அப்ப அந்த அளவுக்கு சிஎம்ஏ மிரட்டுறவரு மைக்கை பார்த்தா பயப்படுறாங்க. அப்படி மல்லி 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 மல்லின்னா அப்படியே வடிவேல் மூஞ்சி இழுத்துக்கணும் அந்த மாதிரி. சரி, இன்னொருத்தர் ஆக பெரும் தலைவர், ரெண்டாம் கட்ட ரெண்டு அடுத்த தலைவர் யாரு? தேவைகள் அடுத்த தலைவர் யாரு?
அடுத்த தலைவர் யாரை சொல்ல வரீங்க? புஸ்ஸி ஆனந்த சொல்ல வரீங்களா?
ஏதாவது ஒரு முடிவு பண்ணிட்டு வாங்க, சொல்லுங்க யாரு? புஷி தானே?
ஏன் அவர் தாங்க.
அவர்தான் சார் புஸ்ஸி ஆனந்த்.
அதுல ஏதோ உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்கா?
சந்தேகம்லாம் இல்ல.
ஆதவ அர்ஜுனாலா நீங்க?
இல்ல சார்.
இல்ல இல்ல, புஸ்ஸி ஆனந்த் தான். ஏன்னா பொதுச் செயலாளர் பதவின்றது மிகப்பெரிய பதவி உண்டா இல்லையா?
ஆமா,
பொதுச் செயலாளர் இங்க யாரு? அதிமுக
நம்ம எடப்பாடி ஐயா இருக்காங்க. அதுக்கப்புறம் ம் ம்
பொதுச் செயலாளர் யாரு? எடப்பாடி. இங்க திமுக முப்பெரும் விழாவை புறக்கணித்த துரைமுருகன்.
ம்
கரெக்டா? இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலும் பொதுச் செயலாளர் எப்படி இருக்கிறாங்க? டெரரா இருக்கிறாங்களா?
ம்.
இங்க மைக்கை நீட்டணும்னா தலையாட ஆரம்பிச்சிருது. அப்படியே மைக்கை எடுத்தோம்னா தலை நின்றுது, மறுபடியும் நீட்டினோம்னா தலையாடுது. ஆசை மட்டும் இருக்குது, அரசியல் தலைவர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், அவர் முதலமைச்சர் ஆனா நம்ம நிதியமைச்சர் ஆகணும். பேச வருதா? நீங்க என்ன சொன்னீங்க? விஜய் பயங்கரமா பேசினார்.
இல்ல, அவர் அந்த ஸ்டேஜ் அந்த வேன் மேல ஏறினாலே மக்கள் வந்து ஒரே ஆர்ப்பரிப்பு சந்தோஷத்துல பேசுறாங்க. நிறைய மாற்றங்கள் வந்திருக்கே சார். ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
ஆமா, மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த வேன் இருந்துச்சு, இப்ப பஸ் வந்திருக்கு, மாற்றம் வந்திருக்குது. முன்ன ஏர்போர்ட்ல உடைப்பாங்க, இப்போ அந்த பிரச்சார பயணங்கிற இடத்துலயும் உடைக்கிறாங்க. உடைச்சதும் இல்லாம அவங்களுடைய கன்சோல் அந்த அவுட்டு கொடுக்குறாங்களே, அதையே உடைக்கிறாங்க. ஆடியோ கட்டாயிடுச்சு இல்ல? அங்க அரியலூருக்கு போனா கேமரா ஸ்டாண்டு மேலே ஏறி அது அண்ணா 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 கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, கேமரா ஸ்டாண்டு சாயுதுன்னா. இந்த மாதிரி பெரிய பெரிய மாற்றங்கள், அரிய மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. வேற வேற என்ன மாற்றம் வந்திருக்கு?
இல்ல சார், முன்னெல்லாம் வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ண புதுசுல பாத்தீங்கன்னா பனையூர்லயே இருந்தாரு. அங்கதான் வந்து மக்கள் வந்து மீட் பண்ணாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை கூட எல்லாரும் தேடி போய் பனையூர்ல அவரை மீட் பண்ணிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்காரு.
ஓ, வெளியே வந்ததே மாற்றம்ன்றீங்களா?
வெளியில வந்ததே ஒரு அது மாற்றமா தான் சார் எடுக்கும்.
மாற்றம்.
இப்போ மக்கள் கிட்ட போய் பேசணும், மக்களோட மக்களா நிக்கணும்ட்டு ஒரு பெரிய மாற்றத்தோட தானே வந்திருக்காரு.
ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கணும், அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி இருந்திருக்காங்க?
ம்
கலைஞரெல்லாம் எடுத்துக்கங்க, இவரை மாதிரி தான் அவரும் தலைவர். கரெக்டா? எப்படி இருந்திருக்காரு? நைட்டு அவர் எழுதி முடிச்சு எல்லாம் படுக்கிறதுக்கு 1 மணி 2 மணி ஆகும்.
ம்
காலையில 4 மணிக்கு எந்திரிச்சிருவார். வாக்கிங் போயிட்டே போகும்போது பேப்பர் படிச்சு காமிப்பாங்க. வந்துட்டும் பேப்பர் படிப்பார். உடனே டக்குன்னு அதை அவங்கள்ட்ட பேசுவார், குறிப்பு சொல்லுவார். முதலமைச்சராக இருந்தால் அதிகாரிகளே வந்துருவாங்க. 5 மணிக்கு டிஜிபி அங்கே போயிடுவார், தலைமை செயலர் அங்கே போயிடுவார்.
ம்
அங்கேயே இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அப்புறம் தப்பான செய்தி இல்லை ஏதாவது செய்தியே கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்திருக்குன்னா டக்குன்னு துறை அமைச்சரை கூப்பிடுவார், இல்லாட்டி துறை செயலரை கூப்பிட்டு என்ன இது பாருங்கன்னு. அந்த மாதிரி டிக்டேட் போகும். முடிஞ்ச உடனே பத்திரிகையாளர் யாராவது முக்கியமான எடிட்டர்கிட்ட இவங்ககிட்ட பேசுவார்.
ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பேசிட்டு அவரெல்லாம் முடிச்சுட்டு 9 மணிக்கு ஆட்சியில இருந்தா செக்ரட்டேரியட்டு, இல்லாட்டி அறிவாலயம், வீட்டில் உட்காந்துக்கலாம் மாட்டார்.
ம்
இப்படிதான் அவருடைய இது. ஸ்டாலினே உழைப்பு உழைப்பு உழைப்புன்றாங்க. அவர் ஏதோ பண்றாரோ இல்லையோ, அவர் வந்து முழு நேரமும் இந்த வயதிலும் அவர் வந்து சுத்திட்டு இருக்காரு.
ம்
இங்கே எடப்பாடி 130 தொகுதி முடிச்சிட்டாரு. பிரச்சார பயணம் எப்படி இருக்கும்னா இவரை பார்த்து கத்துக்கணுன்ற அளவு இருக்கு.
ம் ம்
கரெக்டா இல்லையா?
நேற்று வரைக்கும் அவர் என்னங்க சேலத்துக்கு போறாரு வராரு, எங்கேயும் போக மாட்டேங்கிறாருன்னு. ஆனா அந்த பிரச்சார பயணம் ஆரம்பிச்சோன்னா 130 தொகுதிகளை தாண்டி கிட்டத்தட்ட 65-70 லட்சம் மக்களை சந்திச்சிட்டாரு. பிரச்சார பயணம் என்ன பண்றாரு? போறாருன்னா ஒரு ஊருக்கு போனா உக்காந்து அந்த ஊர்ல இருக்கிற தொழிற்சங்கங்கள், வியாபாரிகள் சங்கம், விவசாயிகள் சங்கம், பொதுமக்கள் எல்லாரையும் வாங்கப்பா, கருத்தெல்லாம் சொல்லுங்க, என்னென்ன கோரிக்கை சொல்லு, நாங்க என்ன செஞ்சோம் லைட்டா சொல்றேன், எல்லாத்தையும் வாங்கிட்டு குறிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ஈவினிங் அந்த ஊர்லயே பேசும்பொழுது அந்த ஊர்ல அதிமுக என்ன பண்ணுச்சு, என்னென்ன திட்டங்கள், திமுக அதெல்லாம் எப்படி கிடப்புல போட்டுச்சு, திமுக என்ன செய்யல, நாங்க வந்தா என்ன செய்வோம், 4 பாயிண்ட் தொடுறாரா?
ம். ம்.
இது வீக்லி ஒன்ஸ் ஒரு வாரம். இவர் வந்ததே இப்பதான். எப்போ வந்திருக்காரு? 2023 தான் வந்திருக்காரு. வந்ததுல இருந்தே வெளியே வரல. கேட்டா சிங்கம்ன்றது. ஏன் சிங்கம்னு கேட்டா சிங்கம்பா, சிங்கம் வேட்டைக்கு தான் வரும் அப்படின்றது. ஆனா பத்திரிகையாளர் பார்த்தா சிங்கம் சிறுநரியாக மாறி கூட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறது. அதுதான் பிரச்சனை. வெளியில வந்தா மைக்க போட்டுருவோம். மைக்க போட்டாதான் நமக்கு மல்லி மல்லி பிரச்சனை இல்லை, அதனால வெளியே வர மாட்டேன். அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்லிக்குவேன், சிங்கம் சிங்கம் வேட்டைக்கு தான் வரும்னு. சரி ரைட்டு, மக்களை சந்திக்க பிரச்சார பயணம் டெய்லி போனாலே 634 தொகுதி நீ முடிக்க முடியாது. காலம் குறுகியதாக இருக்கிறது.
ம்.
ஏன்னா போக போக உங்களை வேட்பாளர் தேர்வு அது இதுன்னு பிரச்சனை பெருசாயிட்டே போகும்.
ம்.
அப்போ நீங்க மற்றவர்களை அந்த இதெல்லாம் கவனிக்க வேண்டியிருக்கும். அப்போ நீங்க தேர்தல் டைம்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ண முடியாது. ஏன்னா இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. விஜய் யாரு, விஜயுடைய இது என்ன, விஜயுடைய நோக்கம் என்ன, அவர் வந்தா என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்பவே சொல்லிடணும் அந்த டைம்லயே. இன்னும் மழை காலம் வர 2 மாசம் வந்துடும்.
ம்.
டிசம்பர் வரைக்கும்லாம் கூட இப்பெல்லாம் மழை பெய்யுது
ஆமா, அந்த மாதிரிதான் வானிலை அறிக்கையும் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? இதுல வந்து பிக் பாஸ் நடத்தியிருந்தீங்கன்னா பிக் பாஸ்ல 100 நாள் நடக்கும், 105 நாள்.
ஆமா.
இப்பெல்லாம் 15 வாரம் 105 நாள்.
ம்.
இவரும் 15 வாரம் 105 நாள், 15 சாட்டர்டே. இதுல இந்த தீபாவளியும் ஒரு மண்டே வருது தீபாவளி. அந்த சாட்டர்டே நீங்க போக முடியுமா? வெள்ளிக்கிழமையே கிளம்பிடுவாங்க இந்த ஊருக்கு.
சார், இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் தான், நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அது ஏன் சார் குறிப்பிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் வச்சிருக்காங்க?
ஏங்க நான் வரவே மாட்டேன், வலுக்கட்டாயமே என்னை வர சொல்றீங்க, ஒரு நாள் தான் வருவேன். சரி தலைவரை வந்து தொலை, ஒரு நாளாவது வந்து தொலைன்னா அதான் ஒரு நாள். டெய்லி வந்தா டெய்லி பிரச்சனை, டெய்லி பேசணும், டெய்லி மனப்பாடம் பண்ணணும். ஒரு நாளைக்கே நீங்க என்ன பேசுனீங்க சார்? பேசினாரா சார்? கிட்னி திட்டு பத்தி பேசினாரு. என்ன பேசினாரு? மணச்சநல்லூர் எம்எல்ஏ தலைமை கிட்னி திட்டு நடக்கிறது. வேற வேற என்ன சார் பேசணும்? அவ்வளவுதான் பேசணும். அப்புறம் வேற என்ன பேசினார்? நீட் பத்தி பேசினாரா சார்? என்ன சொன்னாரு? நீட்டே ஒழிப்போம் சொன்னாரா? சொன்னார். வேற என்ன பேசினாரு? டீலிமிட்டேஷன் பத்தி பேசினார் சார். என்ன சொன்னாரு? டீலிமிட்டேஷனை எதிர்ப்போம் அப்படின்னாரு. வேற இப்படிதானே? இன்னைக்கு எடப்பாடி பேட்டி பாத்தீங்களா?
இதே கிட்னி திட்டு பத்தி பேசினாரா? ஒரு 2 நிமிஷம் பேசியிருப்பாரு.
ம்.
கொஞ்சம் விரிவா பேசினாரா? ஏன் அது உங்களால முடியல? என்ன விஷயம்னா, இவர்கள் யாருமே பொலிட்டிக்கலா ரெடியானவங்க கிடையாது. இவருக்கு அரசியல்னால என்னன்னு தெரியாது. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம்னு கேளுங்க, புஷிலாம் 0 மார்க் வாங்குவார். புஷி அதோட மோசம். இவரு ஆதவ் அர்ஜுனா அங்கங்க உருட்டிட்டு இருக்காரு.
ம்.
அந்த ஐபேக்கு மாப்பிள்ளை பெண்ணுன்னு உருட்டிட்டு இருக்காரு. பொலிட்டிக்கலா தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அவர் தெரிஞ்ச லட்சம் தான் பார்த்தோமே, 67 77ன்னு, அவ்வளவுதான். அடுத்து அருண்ராஜ், இந்த டாக்ஸ் ரிட்டர்ன் டைம்ல இது டாக்ஸ் ரிட்டர்ன் பண்ண சொன்னா எப்படி பண்ணணும்னு அவருக்கு தெரியும்.
ம்.
வேற நம்ம இவரு பொருளாளர், அவருக்கு என்ன தெரியும்? வரவு செலவு கணக்கு மற்ற விஷயங்கள் தெரியும். அதை தாண்டி இப்ப அரசியல் தெரியுமா? தெரிஞ்சாலும் பேச விடுவாங்களா? அவ்வளவுதான். வேற யார் இருக்கா? பிட் சிட்டி நிர்மல்குமார் 5 நிமிஷத்துக்கு மேல பேசினா அத்தோட மைக்கு கிடைக்காது.
ம்.
அதனால அவர் 5 நிமிஷம் நிறுத்திவார். அவருக்கு ஓரளவுக்கு அரசியல் தெரியும். வேற மைக் மோகன், மிஸ்டர் ராஜ்மோகன், அவர் ஒன்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க.
ராஜ்மோகன்
இதோ வருகிறார் மூன்றெழுத்தின் முத்து, எங்கள் சொத்து விஜய் அண்ணா இதோ வருகிறார், உங்கள் பலத்த கரவொலியை கேட்கிறேன். எம்எல்எம் பக்கிற மாதிரி இல்ல, இதோ இவர்தான் இன்று கார் வெறுமனை நடந்து கொண்டிருந்தார், வெறுங்காலில் நடந்து கொண்டார், இன்று வாசலில் ஒரு BMW நிற்கிறது, இதற்கெல்லாம் காரணம் என்ன? எம்எல்எம், மூன்றெழுத்து மந்திரம். பார்க்கறதுக்கு அதே மாதிரி தானே எனக்கு கேட்கறது அப்படிதான் இருக்குது. அக்கா ஒரு எம்எல்எம் கூட்டம் நடத்தின்னு இருக்கிறாங்கடாப்பான்னு. அப்போ இவர்கள் மத்தியில நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னா நீங்க பேசணும். எவ்வளவுக்கு எவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துல நான் இப்ப சொல்றாருல seeman, இதயத்துல இருந்து பேசணும்னா எழுதி வச்சு பேசுறியேன்னு.
ம். ம். ம்.
அது ஒரு வரியா இருந்தாலும் அதுல ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்கு. இதயத்துல இருந்து பேசணுங்க. அஜித்குமார் இறந்து போயிட்டாரு, அஜித்குமார கொலை பண்ணிட்டாங்க, ஊரே பத்திக்கிட்டே இருக்குது, நீதிபதியே கொந்தளிச்சு போய் வார்த்தைகளை விடுறாரு.
ம். ம்.
பயந்து போய் இவங்க இதுக்கு மேல நீதிபதி ஏதாவது பண்ண போறான்ட்டு, ஐயா சிபிஐ விட்டுறா ஐயா, நீங்க சொன்னீங்கன்னா பண்ணிடுறேன் ஐயான்ற அளவுக்கு இறங்குறாங்க. ஹென்றி தீபனுக்கு ஒரு பெரிய கோபம் வருது இல்ல, நீதிமன்றத்துல போட்டு அதை அவர் பேட்டியா கொடுக்கறதெல்லாம் பாத்தீங்கல்ல, அந்த கோபம் ஏன் விஜய்க்கு வரல?
பாத்து.
இத்தனைக்கும் அந்த வீட்டுக்கு வேற போனீங்க,
ம்.
முதல் தடவையா ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ பேசணும். நீங்க தானேங்க அவங்கள உசுப்பேத்தணும், உங்க தொண்டர்களை நீங்க தானே அவங்கள அரசியல சொல்லணும். அவன் என்னையா பண்ணா? சாவியை வாங்கி 10 நிமிஷம் பொறுத்து கொடுத்தது சரி, திருடிட்டானே வச்சுக்கோ, எப்படியா கொல்லுவீங்க? 5 பேரு ஊர் ஊரா கூட்டு போய் அவனை அடிச்சு கொன்னீங்களே, என்னையா நியாயம்? நான் வந்தா இதெல்லாம் இந்த மாதிரி விஷயம் விட மாட்டேன் நானு சொல்லணும்ல. இந்த பாருங்க 18 ஃபேமிலி, ஒவ்வொருத்தரும் ஒரு கதை இருக்குங்க. இந்த கவர்மெண்டாங்க இது. பேசணுமா வேணாவா? அப்படி பேசினா தானே கோவம் வரும். பொதுமக்கள் பார்க்கும்போது பாரியா எவ்வளவு கோவப்படுற, எவ்வளவு பண்றாருப்பா, நான் வந்தால் விட மாட்டேன்னு எங்கேயா சொன்னாரா? எங்கேயாவது?
சொல்ல மாட்டார் பாத்தீங்களா? ஏன்னா அவருக்கே நம்பிக்கை இல்லை.
இப்போ அவர் அரசியல் வர்றதுக்கான காரணங்கள் என்ன சார்? இப்போ சினிமால வந்து கோடிக்கணக்கில் அவரு சம்பாதிக்கிறாரு.
ஆசை, சினிமாவில் நடிச்சா முதலமைச்சர் ஆயிடலாம், அந்த ஆசை தான். வேற என்ன? எம்ஜிஆர் ஆனாரு, ஜெயலலிதா ஆனாங்க, என்டி ராமராவ் ஆனாரு.
இப்போ எம்ஜிஆர் ஐயாவும் சரி, ஜெயலலிதா அம்மையாரும் சரி, அரசியல் நாலேஜ் உள்ளவங்க. அவங்க ஒரு நடிகரா இருந்தாலும் அரசியல் நாலேஜ் அவங்களுக்கு இருந்து அவங்க கூட இருந்தவங்களும் அரசியல் நாலேஜ் உள்ளவங்க தான் இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது விஜய்க்கு அந்த மாதிரி யாரும் இல்லாத மாதிரி தானே தோணுது.
இதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறோம், இதுதான் சொல்றோம்.
அப்ப எந்த நம்பிக்கையில அவர் இப்படி வந்திருக்காரு?
நீங்க வர்றது தப்பு இல்லைங்க, வளர்த்துக்கங்க. வந்தது கூட தப்பு இல்லைங்க, உங்க நாலேஜை வளர்த்துக்கங்க. 2 வருஷத்துல ஒருத்தர் நாலேஜை வளர்த்துக்க முடியாதா? அண்ணாமலை வளர்த்துக்கல.
ம்.
அண்ணாமலை வந்த புதுசுல எப்படி இருந்தாரு? காமெடியா இருக்கும். 20,000 புத்தகங்களை படிச்சேன்னாரு. 20,000 புத்தகங்களை எவனுமே வாழ்க்கையில படிக்க முடியாது, பெரிய படிப்பாளர் கூட படிக்க முடியாது. கண்டதை வளர்னாரு. போக போக தன்னை தயார் பண்ணி, நீங்க அண்ணாமலை பேசுறாரு, பிரதமருடைய வெளிநாட்டு பயணத்தை புட்டின்னு ட்ரம்ப் மற்றவரோட ஒப்பிட்டு சும்மா அப்படியே பாயிண்டா அடிக்கிறாரு.
ஆமா.
நாலேஜ். நீங்க அம்பாசமுத்திரம் பத்தி பேசினா கூட தெரியாது. ஏதாவது கேளுங்க, அதான் சொல்றேன். இன்னொன்னு, எல்லாத்துக்கும் மேல ஜெயலலிதா வந்து பார்ப்பன பெண், பாப்பாத்தி இப்படிலாம் உருட்டுனாங்க.
ம். ம். ம்.
ஆமா, நான் பாப்பாத்தி தான் பெண்ணான்றா, நான் என்ன அரசியல் பண்றேன் பாருன்னு தான் ஜெயலலிதா பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு காவலரை அடிச்சு கொல்றாங்க.
ம்.
அங்க அது பிரச்சனையா மாறுது. 1 கோடி ரூபா அந்த காவலர் குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அதான் கவர்மெண்ட் அவ்வளோ பெரிய தொகை கொடுத்தது.
ம்.
அந்த பெண்ணை கூப்பிடுறாங்க, அவங்க மகளை. மெடிக்கல் அப்போ நீட்டு கிடையாது, நல்ல மார்க்கு, மெடிக்கல் காலேஜ் சீட்டு நான் படிக்க வைக்கிறேன், அரசு ஒன்று படிக்க வைக்கும் மெடிக்கல் காலேஜ் சீட்டு.
ம். ம்.
ஏன் ஏன்னா யோசிக்கிறாங்க, நீ ஒரு கார் உங்க கார் வாங்கி கொடுத்தியா? செத்து போன சஜி மன்றத்துல 20 வருஷம் 25 வருஷம் கட்சி ஆரம்பிச்ச பிறகு கட்சி இது கேரளா நெல்லை முன்னணியில இருந்தவர், உங்களுக்கு நெருக்கமான நண்பர், கட்சி பணியாக இங்க வரும்பொழுது ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டார்.
ம்.
இங்க போய் பார்க்கல, அங்க புசி அமுச்சு விட்டீங்க. அதற்கு பிறகாவது ஒரு நாள் போய் பார்த்துருக்கலாம்ல அந்த ஃபேமிலியை. இல்லாட்டி அந்த ஃபேமிலியை வர வச்சா பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது நிதி கிதி கொடுத்துருக்கலாம்ல. மாநாடு நடத்துனீங்கல்ல, சஜி அரங்கம் பண்ணியிருந்தா தொண்டை ஒன்று சந்தோஷம் அடைவாங்கல்ல. பண்ணீங்களா? எந்த வித இதுவும் கிடையாது. ஏன்னா ஒட்டுதல் இல்லை, இங்க இருந்து வரணும்.
ம்.
நீங்க ஒரு பிரச்சனை சொல்றீங்கன்னா நான் அதை ஞாபகத்துல வச்சுக்கணும். இங்க இருக்குன்னா நான் ஞாபகத்துல வச்சுக்குவேன். சரி, உங்களுக்கு ஏதாவது நம்ம உதவி பண்ணணும். எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
எம்ஜிஆர் ஒரு நான் என் பிறந்தேன் ஷூட்டிங்கு அந்த தயாரிப்பாளரோட அப்படியே உள்ள அப்படியே வரும்பொழுது அப்படியே பார்க்கும்போது ஒருத்தர் செவரில் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு. செட்டு ரெடி பண்ணுவாங்கல்ல, அப்படியே எம்ஜிஆர் பேசிக்கிட்டே தயாரிப்பாளர் பார்த்தா அவர் 10 அடி போயிடுறாரு.
செட்டில். ம். ம்.
எம்ஜிஆர் இங்கே நின்றுறாரு.
ம்.
நின்றுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் போனவர் திரும்பி பார்த்து என்ன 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 எப்படிக்கா நின்று பாக்குறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் அப்படின்னு அவர்கிட்ட போறாரு. பெயிண்ட் அடிக்கிறோட்ட, அண்ணன் நீங்க அப்படின்றாப்புல. அவருக்கு தெரியும்ல எம்ஜிஆர். ஆமா தம்பி நான் தான். என்னண்ணே இவ்வளோ வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து, நான் உங்களை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு கூப்பிட்டு தயாரிப்பாளர்கிட்ட, இது அண்ணன் தான், நான் ஆரம்ப நடிக்கும் போது அண்ணன்லாம் ஒரு நல்ல ஒரு நடிகர், இன்னைக்கு என்னென்ன எப்படி இருக்கீங்க, என்ன பண்றது, வாய்ப்பு இல்லை, இந்த தொழிலுக்கு வந்துட்டோம், சரி பெயிண்ட் அடிக்க தெரியும், பெயிண்ட் அடிக்கிறேன், நீ வாங்கினே அப்படின்னு கூப்பிட்டு அந்த தயாரிப்பாளர் என்னம்மா சொல்றாரு, அடுத்து அவரை நான் பார்க்கவே இல்லை, அவருக்கு என்ன ஆகியிருக்கும் என்று எனக்கு தெரியும், அவர் லைஃப் செட்டில் ஆகிருக்கும்.
ம். செட்டில் ஆயிருக்கும்.
தாங்க எம்ஜிஆர்.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த தயாரிப்பாளர் நமக்காக வந்து சொல்லுவாருன்னு நினைச்சா எம்ஜிஆர் பண்ணாரு. ஓராயிரம் கதை இருக்கு இந்த மாதிரி.
ம்.
ஒரு நடிகையுடைய இது உதவியாளர் பெண், அந்த நடிகை எம்ஜிஆர் கூட நடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்போ எங்கேயாவது நிற்பாங்களா, எம்ஜிஆர் பார்த்துருப்பாங்க, அது பண்ணுவாங்க, ஏதோ வணக்கம் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அந்த நடிகை ஃபீல்டு விட்டுலாம் போயிட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு, வறுமை நிலை, கணவர் இல்லை, என்ன பண்றது தெரியல. அப்போ யாரோ சொல்றாங்க எம்ஜிஆர் போய் பாருங்க. போய் நிக்கிறாங்க. நான் போனா தெரியுமா, நிக்கிறாங்க. எம்ஜிஆர் கார் இப்படி போகுது, டக்கு நிக்குது. நீங்க என்ன, நான் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கணும், சரி நான் பாத்துக்கிறேன், உங்க டீட்டெயில் கொடுக்கணுன்ட்டு போயிடுறாரு. அந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு உதவி கொடுக்குறாங்க, ஒரு 1000 2000.
ம். ம்.
இவங்க வந்துடுறாங்க. இதுவே பெரிய விஷயம், எம்ஜிஆர் என்ன நின்று பேசினாரு ஒரு முதலமைச்சர் அப்படின்ட்டு வந்துடுறாங்க. முதல்ல ஒரு ஆனா பேரை சொல்றேன்.
ம். ம்.
ஒரு வாரம் பொறுத்து அங்க ஒரு டீம் வந்து விசாரிக்குது. இங்க அந்த அம்மா பேரை சொல்லி அப்புறம் கூப்பிட்டு, நீங்க தானம்மா? ஆமா. சிஎம்கிட்ட கேட்டீங்க? ஆமா. இந்தாங்கம்மா டாக்குமெண்ட்டு, உங்களுக்கு வீட்டு வசதி வாரியத்துல ஒரு வீடு,
ம்.
இந்தாங்க 20,000 ரூபாய் பணம். அப்போ அது பெரிய தொகை, 1000 ரூபா ஒரு சவரன் நகை
ம். ம்.
சொல்லி கொடுக்குறாங்க எம்ஜிஆர். ஏங்க இது எல்லாம் சொல்லியோ ஒருத்தர் இது பண்ணி வர்றது இல்லைங்க.
ஆமா.
வறுமையை அனுபவிச்சவருக்கு அப்ப போய் நின்றுப்பார்ல அவர் யார்கிட்டயாவது, அப்ப அவங்க உதாசீனப்படுத்திருப்பாங்கல்ல, அப்போ ஒரு தோணி இருக்கும், நம்ம நல்ல எந்த லெவல் வந்தாலும் வந்த நிலை மறக்கக்கூடாது.
மறக்க கூடாதுங்க.
வந்த நிலை மறக்காது மட்டும் இல்ல, வறியவர்களுக்கு நம்ம முடிகிற உதவியை நம்ம பண்ணிடணும் அப்படின்னு. இது வந்து இதயத்திலிருந்து வர்றது. எலைட் எப்படி தெரியுமா இருக்கும், அப்படியே இருக்கும்.
ம்.
அப்படி வந்தா அப்படி எவனா ஒருத்தர் குறுக்க போட்டான், நாய அறிவு வாடா, அவன் உள்ள வர்றான், குடுங்கி நகர, அவனை தடுக்க வேண்டியதானே, என்கிட்ட வந்து நின்று பேசுறான். அப்புறம் அவன் கூட நடிச்சவர்லாம் அப்படி பாக்குறான், அப்படி மேலே பார்த்துட்டே போறது. அவன் என்ன சொல்லுவான், என் கூட தான் நடிச்சிருந்தாப்புல விஜயகாந்த்லாம், அவன் சின்ன பையன் நடிச்சிருந்தாப்புல, என்ன நல்லா அண்ணா அண்ணன்னு நிப்பாப்புல என்கிட்ட. இப்ப பாருப்பா என்ன மறந்து போயிட்டு இருக்கும் போல தெரியும். எதுக்கு எல்லாட்டையும் பேசுவாங்க. எல்லாத்துக்கும் மேல அரசியலுக்கு வந்துட்டீங்க, முதல்ல என்ன தமிழ்நாட்டுல நிலைமை இருக்குன்னு தெரியணும். இந்த அரசியல் இந்த மக்களுடைய நிலையை புரிஞ்சுக்கணும், பேப்பர் படிக்கணும், மற்ற விஷயங்கள் பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது என்ன ஆகும், ஒரு கோபம் வரும். ஒரு பையனை அநியாயமா கொண்டாங்கடா அப்படின்னா அந்த கோபம் வரும்.
வரலையே. எலைட் அரசியல்வாதி அலங்கார வார்த்தைகளை எழுதி வாங்கிட்டு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு எப்படி கை நீட்டி எப்படிலாம் பேசின்னு போறீங்க. ஒட்டுதல் இருக்கா மக்கள் பிரச்சனை இல்லை? நீங்களாம் என்ன சொல்றீங்க? அவர் தான் பேசினாரே சார், பின்ன என்ன மௌனமா இருப்பாரு?
ஒரு பக்கம் பேசினாரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்கு வந்து நிறைய என்கரேஜ் பண்ற மாதிரி, அவங்கள படிப்புக்கு என்கரேஜ் பண்ற மாதிரி பிரைஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு இல்லையா?
இது என்ன அரசியலா? இது எல்லாரும் தான் பண்றாங்க.
அரசியல இளம் வாலிபர்களை அவங்களை என்கரேஜ் பண்றதானே.
அகரம் ஃபவுண்டேஷன் இதை விட பயங்கரமா பண்றாங்க. இன்னைக்கு பல ஆயிரம் பட்டதாரிகள் அரசு வேலையிலையும் டாக்டர்களாகவும் பலரும் இருக்காங்க. நடத்தினார்ல அகரம் 10வது ஆண்டு விழா, 15வது ஆண்டு விழா, எவ்வளவு பேர் வந்து பேசுனாங்க.
ஆமா. ம்.
சத்தம் எல்லாம் பண்ணல, அது மாற்றம் இல்லையே. அது எல்லாரும் தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரஜினி பண்ணிருக்காப்புல, சத்யராஜ் பண்றாப்புல, விஜயகாந்த் எல்லாரும் தான் பண்றாங்க. கமல்ஹாசன் பண்ணாததா? நற்பணி மன்றம்னு உருவாக்குனதே கமல்ஹாசன் தான். அது இல்லை. அரசியல்வாதியா வந்துட்டீங்க, நாளைக்கு நீங்க முதலமைச்சராக போறீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க மக்களை? நீங்க ஒரு அப்பா மாதிரி, நான் வந்து இந்த பிரச்சனை இப்படி, இந்த பிரச்சனை நான் அப்படி பார்ப்பேன், இதை அப்படி பார்ப்பேன், நான் வந்தா இதை அப்படி பண்ணுவேன், தொலைச்சிருவேன் நான் வந்தா அப்படின்னா இது வரும். என்னையா காசு காசு காசு, எவ்வளவு கோடி சம்பாரிச்சுன்னா போகும்போது அருணாகர் அறுத்து தானே அனுப்புறான். விஜயகாந்த் பேசினார்ல, அந்த வைர வரிகள் இன்ன வரைக்கும் இருக்குல்ல, நீங்க அதை எடுத்துக்கிட்டு என்னையா காசு காசு காசு.
இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
அப்புறம் சொன்னீர்களே, செய்தீர்களா, செய்வீர்களா? ஜெயலலிதா கேட்டது, அதை எடுத்து போட்டுக்குவா. அடுத்து வேற என்ன ஆகுது, அதை எடுத்து போட்டுக்கோ, இதை எடுத்து போட்டுக்கோ. அண்ணா கொஞ்சம், எம்ஜிஆர் கொஞ்சம், இந்த பீடா சேருவான், பீடா சேர் பார்த்துறீங்களா, அதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், முதல்ல ஒன்று தடவான். அது என்னன்னா நான் அரசியலுக்கு வருகிறேன், நான் அப்படி பண்ணுவேன், அப்புறம் கொஞ்சம் அது கொஞ்சம் போட்டு மடிச்சு. பீடா கதை தானே இது. உங்களுக்கு என்ன இருக்கு சுயமா? உங்களுடைய இயல்பான பேச்சு என்ன? அண்ணாவிடம் செல்லுங்கள், அண்ணா என்ன சொன்னார், மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். இதுதான் உங்களுடைய இயல்பான பேச்சு. அந்த செயலியில பேசுனீங்களா, அதான் உங்களுடைய இயல்பான பேச்சு. ஆனா நீங்க இங்க வந்து என்ன பண்றீங்க, அங்கிள் அப்படின்றீங்க. இது ஸ்கிரிப்ட்னு தெரியுதா? மாத்திக்கங்கன்ற. அரசியலுக்கு வந்துட்டீங்க, குறைந்தபட்சம் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை புரிஞ்சிங்கன்ற.
சரி.
எங்கேயாவது இப்போ அரியலூர் போனீங்க, அனிதா பத்தி பேசுனீங்களா? தூய்மை பணியாளர் பத்தி எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? பேசுங்கன்ற. உள்ளத்துல இருந்து அந்த வார்த்தை வரணும்.
ஆனா இவ்வளவு குறைகள் வந்துட்டு நீங்க இன்ஸ்பயர் சொல்லிட்டு இருக்கேன், ஓகே. பட் இருந்தாலும் விஜய் ஒரு மாநாடு நடத்தினாலும் ஒரு பிரச்சாரம் நடத்தினா ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்து சேருது இல்லையா? இந்த கூட்டம் வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அவரை பார்க்கணும்னாலே அவ்வளவு பேர் வராங்க.
மரக்கடையில எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? திருச்சி மரக்கடையில
எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சத்துக்கு பேர் கூட வந்திருக்கலாம்.
1 லட்சம் பேர் வந்து ஒரு தமிழ்நாட்டுல 6 கோடி பேர் வாக்காளர்கள். இந்த 1 லட்சம் என்ன பண்ணும் சொல்லுங்க?
இல்ல, இவ புதுசா வந்த இவருக்கே இவ்வளவு கூட்டம் கூடுதேன்றதா எல்லாரோட ஆச்சரியமான ஒரு பார்வை.
ஏன்னா சன்னி லியோன்னு கூட ஒரு கூட்டம் வரும், நயன்தாரா வந்தாலும் கூட்டம் வரும். கமல்ஹாசன் வந்த கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? இதை விட பயங்கரமா வந்தது. வைகோ இருக்காருல்ல இன்னைக்கு, வைகோ அவர் கட்சி பிரிஞ்சு ஒரு ஊர்வலம் நடத்தினார்.
ம்.
அப்பெல்லாம் மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் போய் பீச்சில் நடத்தலாம், சீர்நிறங்கத்துல பொதுக்கூட்டம் நடக்கும்.
ம். ம்.
மவுண்ட் ரோட்ல அறிவாலயம் கிட்ட கூட்டத்துடைய எண்டு இருக்கு.
ம்.
தலை எங்க இருக்கு தெரியுமா? சீர்ணி அரங்கத்துல இருக்கு. 6 மணி 7 மணிக்கு ஆரம்பிச்ச அந்த ஊர்வலம், அது ஊர்வலம் போற வரைக்கும் இவர் ஒரு இடத்துல மேடை போட்டு கையாட்டிட்டு இருக்காரு வைகோ.
ம்.
அந்த ஊர்வலம் முடிஞ்சு அவர் மேடைக்கு வரும்போது நள்ளிரவு 2:30 மணி 3 மணி.
ம்.
வைகோக்கு வராத கூட்டமா? கூட்டம் வரதாங்க செய்யும். அந்த 1 லட்சம்லாம் ஒரு கூட்டமே கிடையாது. நீங்க வந்து கூட்டத்தை தாண்டி சொல்றீங்களே பேசுறாரு இதுன்னு, நான் என்ன சொன்னேன், கூட்டத்தை தாண்டி வெளியே பாக்குறாங்களே எண்ணற்ற மக்கள், தாய்மார்கள், அவங்க கிட்ட நீங்க ரீச் ஆகணும். அவங்க பிரச்சனையை பேசினாதான் நீங்க அவங்ககிட்ட ரீச் ஆக முடியும். இதுதான் உங்களுக்கு ஓட்டா மாறும். இல்லாட்டி உங்க தொண்டர்கள் மட்டும் போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இந்த உளவியல் ரீதியா விஜய் வருவார்ப்பா அப்படி இப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பேர் போடுவான். இன்னும் கொஞ்சம் பேர் திமுக அதிமுக பிடிக்காதவங்க போடுவான். இப்படிதான் ஒரு ஓட்டு கிடைக்கும்.
அப்போ அங்க வந்த கூட்டம்லாம் வந்துட்டு ஒரு நடிகரை பார்க்க தான் வந்திருக்காங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவரா பார்க்க வரல.
இவரை டெய்லி போக சொல்லுங்க, எடப்பாடி மாதிரி டெய்லி போக சொல்லுங்க. அரியலூர்ல எவ்வளவு கூட்டம் இருந்தது, பெரம்பலூர்ல இப்ப இனிமேல் ஒரு போக போறாருல, அப்ப பாருங்க.
ஆமா,
இன்னைக்கு கூப்பிட்டு கோர்ட்டு சொல்லிச்சு, கொன்னே போடுவேன் ரோட் ஷோ கீட் ஷோன்னா. நீ போற இடத்துல எல்லாம் பொது சொத்துக்கு டெபாசிட் பண்ணுன்ட்டாங்க.
பங்கம் விளைக்கிறோம், டெபாசிட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
நீ வாட்டில் ஒரு வீட்டு மேல ஏறுவ, ஓட்டு மேல குதிப்ப, எம்ஜிஆர் சிலை மேல ஏறுவ, அங்க குதிப்ப. மரக்கடை வச்சிருக்கான் அவன், பாவம் எல்லாத்தையும் அறுத்து கிறுத்து ஒரு சேரு பர்னிச்சர் செஞ்சு வச்சுக்கிறான். மறுபடியும் பழையபடி ஆக்கி விட்டு போயிட்டானுங்க. அவன் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டான், எல்லாம் கட்டையா பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டானுங்க.
ம்.
என்ன
இப்போ இந்த டெபாசிட் பே பண்ணணும்னு இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தானா, இது எல்லா கட்சிக்குமே பொருந்துமா?
இதுக்கப்புறம் மாறும். இன்னைக்கு இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நாளைக்கு வேற எதுக்கு நடக்கும். இவங்க தானேங்க பிரச்சனை. போலீஸ் என்ன சொல்லுது, ஏங்க அந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்குள்ள போனா 2 தடவை ஆச்சா? கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டையும் இதே மாதிரி பண்ணீங்க, திருச்சி ஏர்போர்ட்டையும் பண்ணீங்க. அப்போ உங்கள்கிட்ட துட்டு வாங்காம என்ன பண்ணுவான்? இப்போ புசிக்கு வலிக்கும்ல, எப்பா ஏய் நண்பா நண்பி ஏறாத, இனி டவலை சுத்திட்டு அடிக்க ஓடி வருவாரு. ரோட் ஷோவா, ஐயோ வேணாம் வேணாப்பா, நீங்க பண்ற கூத்துக்கு எம்மா நாங்களே அவுக்குறோம், அப்படி போயிடும்.
இந்த ஒரு இடத்துல ஒரு மக்களுடைய கேள்வியும் இதுதான். திரு seeman ஐயா என்ன கேட்கிறேன்னா, விஜய் வந்து யார் இந்த கட்சிக்கு வர சொன்னது, என்னுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க.
கட்சிக்கு யார் வர சொன்னதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. அவன் வர்றதுக்கு உரிமை இருக்குங்க. நீங்க எப்படிங்க சொல்ல முடியும்? எல்லோருக்கும் இப்ப நம்ம கூட விஜய் என்ன சொல்றோம்னா, விஜய் அரசியலுக்கு நீ என்ன உனக்கு என்ன தகுதி இல்லை நம்ம கேட்கலையே.
ம்.
நீங்க இந்த தகுதி இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்குங்க, அப்பதான் ரீச் ஆவீங்க.
வளர்த்துக்கங்க.
வந்துட்டீங்க, வந்துட்டா ஒரு முழு நேரம் அரசியல்வாதியா மாறுங்க.
ம்.
அதை விட்டுட்டேன், முழு நேரம் நடிகரை விட்டுட்டேன், முழு நேரம் அரசியல்வாதியா வர்றேன். அப்போ முழு நேரம் அரசியல்வாதியா மாறுங்க, இந்த மக்களை நேசிக்க துவங்குங்க. உங்களுக்கு நேசம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஆனால் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு புரியணும். புரியாத நியாயங்களை கூட நீங்க புரிஞ்சுக்கணும். புரியாத அநியாயங்களையும் நீங்க கண் கொண்டு பார்க்கணும். அவர்களுக்கே தெரியாத அநியாயங்களும் உங்களுக்கு புரியணும். அவர்களுக்கே தெரியாத அவர்களுடைய நியாயங்களை நீங்க தட்டி கேட்கணும். அதற்கு நீங்கள் அதிகமா ஹோம்ஒர்க் பண்ணணும். அதிகமான மக்கள் இந்த சார்ந்தவர்கள்ட்ட பேசணும். இப்போ அஜித்குமார் மேட்னா என்ட்ரி தீபனை கூப்பிடணும், இல்லை என்ட்ரி தீபன் போன்லயா பேசணும்.
ம். ம்.
இல்லை சார் வர முடியுமா, நான் கொஞ்சம் பார்க்கணும் சார், நான் வந்தால் சிக்கல், தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு ஹென்றி தீபன்ட்ட பேசணும். சார் இதில் என்ன சட்டம் இருக்குது, என்ன சார் பண்ணலாம், சட்ட ரீதியாக நாங்களும் எதாவது பண்ணணுமா, என்ன பண்ணணும்னு பேசணும்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் சுற்றுச்சூழல்ல யாரையாவது கூப்பிட்டு பேசணும்.
ம்.
மக்கள் சார்ந்த பிரச்சனை, துப்புரவு பணியாளர் கூப்பிட்டு பேசுனீங்க, என்ன பண்ணீங்க, 4 குடை வச்சுக்கிட்டீங்க, இதே மாதிரி லைட்லாம் செட் பண்ணீங்க, உட்காந்து டீ கொடுத்தீங்க, என்ன நீங்க கேட்டிருப்பீங்க. இவர்கிட்ட இன்னொரு பிரச்சனை இருக்குது, அது எல்லாருக்குமே ப்ராக்டிஸ் பண்ணாதான் அது மாறும். இப்போ திடீர்னு உங்களை ஒரு பெரிய இவ்வளோ தடி புக் கொடுத்து சொன்னா நீ படிக்கவே மாட்டீங்க. ஏன்னா படிக்கிறதுன்றதே ஒரு தவம்.
தவம்.
படிச்சுட்டே இருக்கிறவன் நீங்க என்ன கும்பல் என்ன சத்தம் எவன் சத்தம் போட்டிருந்தாலும் அவன் படிச்சுன்னு இருப்பான். அவன் அதை விட்டு மாற மாட்டான். அவன்கிட்ட நீ எதாவது கேட்டால் கூட ஆ ஆமா கரெக்டு, ம் சரி சரி அப்படின்னுவான்.
ம்.
ஆனா இது எனக்கு நடந்திருக்கு, என் தந்தைக்கெல்லாம் நடந்திருக்குது. படிச்சுட்டு இருக்கும் போது கேட்கும் போது சரின்றுவோம். அதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்னு கேட்டா, நீ தானே சரின்னு சொன்னீங்க அப்படின்னு. நான் படிச்சுட்டு இருக்கும்போது நீ கேட்டேன்னா, அப்ப நீ எனக்கு கேட்டா நிறுத்திட்டா தலையை நிறுத்தி என்ன சொல்றான்னு கேட்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம இதுல ஊனி போயிடுவோம்.
ம்.
இது இல்லாட்டி ஏதாவது டைப் பண்ணிட்டு இருப்போம், ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்போம். அப்ப கேட்டா நீங்க இது ஒரு தவம், அதுலயே தான் இருப்போம். அதுதான் ஒரு இது. அப்போ இவருகிட்ட வந்து இந்த பிரச்சனை வந்து அந்த துப்புரவு பணியாளர்ல கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்கறாருன்னா, இவரால 2 நிமிஷம் கான்டாக்ட் அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
ம். ம்.
அப்படியே தலையாட்டிட்டு அப்படியே போறாரு. ஸ்டாலின்ட்டையும் அது இருக்கும், முதல்வர்கிட்டையும் நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அவர் அப்படியே இதாயிடுவார், டைவர்ட் ஆயிடுவார். ஆக்சுவலாக சொல்றதை கூர்ந்து கேட்கணும், அவங்க சொல்றதை கேட்கணும், நமக்கு உரிய சந்தேகங்களையும் கேட்கணும். அப்படிலாம் கேட்டால் அவனும் கொஞ்சம் இதுவாக சொல்லுவான். அவன் எக்ஸ்பர்ட்டு, நம்ம அரசியல் தலைவர்.
ம். ம்.
அந்த எக்ஸ்பர்ட்டு கிட்ட நம்ம கேட்கும் பொழுது அவன் இன்னும் கூடியதாக சொல்லும் போது நம்ம அதை உள்வாங்கிக்குவோம். அப்போ நாளைக்கு வேற யாராவது வந்து மாற்றி சொன்னா கூட, அதான் தெரியும், அவன் கூப்பிடு என்ன கதை விடுறன்ற மாதிரி போகும். அப்போ தூய்மை பணியாளர் பிரச்சனை கேட்குறீங்க அப்படின்னா என்ன விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்க நாளைக்கு பேசுறதுக்கு உதவும்ல.
ம்.
என்னையா கேட்டாங்க அவங்க? 23,000 ரூபாய் சம்பளம்ன்றது அடிப்படை சம்பளம், நீதிமன்றமே உத்தரவு போட்டிருக்கு. நீ வாட்டில் அது எல்லாத்தையும் தனியார் மயமாக்குற. சரி, தனியார் மயமாக்கி தொலை. ஓன்ட்ட இருக்கிற ஒப்பந்த பணியாளர் சர்வீஸ் இருக்குது 15 வருஷம் 20 வருஷம்னு. நாங்க வந்து எங்க கார்பரேஷன் மூலியமா தாங்க கொடுப்போம், சம்பளம் எல்லாம் நாங்க தாங்க, அந்த சர்வீஸ் எல்லாம் நாங்கள் மெயின்டைன் பண்ணோம். 5 வருஷம் ஒர்க் பண்ணா கிராஜுவிட்டி, நீ அவன்கிட்ட போய் இப்போ நீ இங்க இருந்தோம்னா கிராஜுவிட்டி, நீ அவன்கிட்ட போய் சேர்ந்தா கிராஜுவிட்டி கிடைக்கும். இன்னைக்கு அடிப்படை உரிமைகளே கிடையாது.
இல்லை.
இதை பத்தி தெரியணும்ல. என்னங்க அது, என்ன விஷயம்? ஏன் நீங்க அவங்கள்ட்ட போனா என்னங்க பிரச்சனை? சார் இந்த மாதிரி சர்வீஸ் போயிடும் சார். சர்வீஸ் போனா என்னங்க? இல்லை சார் கிராஜுவிட்டி இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் சர்வீஸ் அமௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கு சார், ESI PF இந்த இது சார்.
ம்.
அவங்க வந்து நம்ம 23,000, அவங்க 16,000 ரூபாய் போக சொல்றாங்க சார். எல்லாமே சுத்தமா இந்த மாதிரிலாம். ஐயோ இது என்ன அநியாயமா இருக்குது சார். நான் பேசுறேங்க. பேசும்போது பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறுனீங்கன்னா இந்த துப்புரவு பணியாளர் இல்லைங்க, எல்லா மாவட்டத்துல இருக்கணும்.
ம். ம்.
ஐயோ நம்ம பிரச்சனையை பேசுறான்ப்பா தலைவன், கரெக்டா பேசுறானப்பா, உனக்கு இல்லையா நம்ம ஓட்டு போடணும். ஸ்டாலின் அதானே பண்ணாரு. என்னங்க பிரச்சனை சார்? ஓய்வூதியம் வந்துச்சு சார், ஓய்வு பெற்றுட்டேன், பிள்ளை கல்யாணம் வச்சுக்கிறேன், பையன் படிப்புக்கு இது தரமாட்டேங்கிறாங்க சார். கவலையப்படாதீங்க, 100 நாள் நான் வந்துடுவேன். வந்த உடனே செட்டில்மெண்ட். இன்ன வரைக்கும் செட்டில் ஆகல. சொல்லித்தானே வந்தாரு. என்ன நர்ஸ் என்னங்க பிரச்சனை சார்? கொரோனால உயிரை பணம் வச்சு ஒர்க் பண்ணோம் சார். ஆமாங்க, நீங்க தாங்க தெய்வம் சார், பர்மனன்ட் பண்ண மாட்டேன், நான் வந்தா பண்ணுவேங்க, நீங்க கொடுங்க, நான் தேர்தல் அறிக்கையில சேர்க்கிறேன். டாக்டர் அதே டாக்டருக்கும், கல்வியாளர்கள் இதே தான் எல்லாருக்கும். என்னங்க மின் கட்டணம் சார், 2 மாசம் வரும்போது 500ன்றது 510 ஆயிடுச்சுன்னா கட்டணமே மாறிடுது சார். 1 ரூபா கட்டுற இடத்துல 1.5 ரூபா யூனிட் ஆயிடுது சார். அப்போ 500 ரூபா கட்டுற இடத்துல 750 ரூபா கட்டுற மாதிரி ஆயிடுது சார். 10 யூனிட் தான் சார் ஜாஸ்தி. நாங்களும் எவ்வளவோ பண்றோம் சார், முடியல சார். 2 மாசமா சேர்த்தா அப்படி ஆயிடுது சார். இதே ஒரு மாசம் இருந்துச்சுன்னா நீங்க 500 யூனிட்னா பிரச்சனையே இல்லை சார். நான் 300 கூட யூஸ் பண்ண மாட்டேன் ஒரு மாசத்துக்கு. அப்போ 1.5 ரூபா யூனிட்னா நான் கட்டுவேன் சார். அவ்வளவுதானே. மாதந்தோறும் மின் கட்டணம் என்னாச்சு?
மின் கட்டணம்.
ஆனா அன்னைக்கு நீங்க அப்படி தான் இல்லை, மக்கள்லாம் அப்படி பிடிச்சி போச்சு இல்லை. ஐயோ 1 லட்ச ரூபாய்க்கு நகை வச்சா நகை தடை கட்டணம் தள்ளுபடி, 1 லட்ச ரூபா நம்ம வாங்கிக்கலாம், வந்தவொடனே நகையும் திருப்பி வாங்கிக்கலாம், என்ன கவர்மெண்ட், நான் நல்லவங்கப்பா அப்படிலாம். கல்வி கடன் உடனே ரத்துன்றாப்புல வந்தவொடனே ஐயோ நம்ம பையனுக்காக நம்ம வாங்கணும் 2 லட்ச ரூபா மகராச வந்தவனே ரத்துன்றாப்புல ரொம்ப நல்லது பண்ணாங்களா? ஆனா அந்த கோரிக்கையெல்லாம் இவர்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசி உருட்டுனாங்கல்ல. நீங்க அப்படி கூட ஏமாத்த வேணான்ற, நீங்க சொல்லுங்க, ஏதாவது செய்யுங்க, வாங்க. இன்னும் நீங்க வரவே கூடாதுன்னு எங்களுக்கு ஏதாவது எண்ணம் இருக்கா? இன்னும் வரும்போதே விஜய் வேணவே வேணான்றோமா? உங்ககிட்ட இருக்கிற அரசியலை தானே விமர்சிக்கிறோம். நீங்க சரியில்லை, அரசியல்வாதி அப்படி வரல, உங்களுக்கு மக்கள் பிரச்சனையே தெரியல. ரெண்டாவது, நீங்க பொதுச் செயலாளரை போடுற ஆளு எதுக்குமே லாய்க்கு இல்லை. ஒரு ஈவெண்ட் நடத்த மட்டும்தான் லாய்க்கு. அரசியல் பேசணும்னா 5 கிலோமீட்டர் அந்தாண்ட ஓடுறாரு, அவருக்கும் அது இல்லை, நீங்களும் இது இல்லை. அப்புறம் எலைட் அரசியல்வாதி மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க எதுக்கு வர்றீங்கன்றதுன்னு கேள்வி வருது. இதுதான் அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை.
நன்றி சார், நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.